முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி, அதே போல் பறவைகளுக்கு பாதை கொடுத்த ராணி. கிராமத்தில் வந்து பழமொழி சொல்லுவாங்க, மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான்னு சொல்லி. அது மாதிரி தொட்டி கட்டி கொடுத்து தீவனம் வாங்கி கொடுத்து அதுக்கு நடந்து போய் அதுக்கு தீவனம் போடுறதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு பாதையை அமைச்சு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி யோசனையெல்லாம் வந்து யாருக்குமே வராது.
ஐயா, இந்த கோயிலில் இவ்வளோ நற்செயல் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுங்களா?
இதற்கெல்லாம் மூல காரணம் சேர்ந்த லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் ஐயா. அந்த மூலஸ்தானத்துக்கு வந்து விளக்கு வாங்கி வைக்க சொன்னாங்க பாருங்க, சரவழக்கு.
அந்த சரவலுக்கு வாங்கிட்டு வந்து பார்த்தீங்களா 3 விளக்கு
அவங்க தொடங்கி வச்சது தான் இப்போ இவ்வளவும் போய்கிட்டு இருக்கு.
ஆமாம், எல்லாமே அவங்க
அவங்க ஆரம்பித்து வச்சது தான் இவ்வளோ சிறப்பாக போயிட்டு இருக்கு எல்லா வேலையும். இப்போ அவங்க இந்த பக்கம் அவங்க மனசில் போய் இந்த சிவன் குடியேறலைன்னா இந்த வேலைகள் எதுவும் நடக்காது.
ஒன்றும் இல்லை.
சாமியை கும்பிட்டுட்டு போக மாட்டாங்க நேரடியாக. இந்த பறவைக்கு உள்ள தொட்டியை உள்ள வந்து ஒரு ஆர்வமாக பார்த்துட்டு அவங்க என்ன கொண்டு வராங்களோ அதை பறவைக்கு போடுறதுக்கு அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். அதை சாப்பிட்றத பார்த்துட்டு எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதை விட ராணியக்காவுக்கும் தாண்டின சந்தோஷமா இருக்கும். இது
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய உருவம் வந்து இது மேலே உட்காந்துக்கிட்டு அதை திங்க முடியல, காலை வச்சுக்கிட்டு கீழே குமிஞ்சு திங்க முடியல. அதனால வேண்டி இந்த இப்போ வந்து மரத்தை அடித்து அது மேலே பலகை போட்டுட்டோம்னா அதில் உட்காந்துக்கிட்டு திங்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அதே மாதிரி அடுத்து செஞ்சு கொடுத்துருவோம் இந்த ரோடு போட்டு பிடிச்சிட்டு. அதான் தம்பி நெறிஞ்சு முள்ளு, அதான் நல்லா தான் தம்பி யாரும் இங்கே வர்றதில்ல.
இங்க இருங்க.
பாரு
பாருங்க எப்படி ஈட்டி மாதிரி இருக்குது பாருங்க. இதான் யானை நெறிஞ்சி. யானை நெறிஞ்சி பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் கொண்டது. அதோட முள்ளு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் சிந்தி கிடக்கு.
அது இன்னும் நிறைய முளைச்சிருக்கு.
காலில் அப்படி வச்ச உடனே குத்த ஆரம்பிச்சிடுது.
இந்த முளைச்சிருக்கு பாரு தம்பி, இந்த விதை கொட்டி இதுதான் தம்பி இந்த செடி.
இதான் யானை நெறிஞ்சி.
இது காய்ச்சிச்சுனாக்கா அவ்வளோ காய் இருக்கும். அப்படியே முருகன் கோயிலேருந்து பறவைகள் தொட்டிக்கு வந்து பாதம் அமைச்சாச்சு. பாதம் அமைச்சு முருகருக்கு பாருங்க, இது பறவைகளுக்கு பாருங்க தண்ணி தொட்டி ஒன்று, தீவனம் வைக்கிறதுக்கு ஒரு தட்டி.
முதல்ல பாதை ஒரே முள் கல்லுமா இருந்தது. இப்போ பாதை நல்லா இதாக போட்டிருக்கு. ரொம்ப நன்றி. சரி சரி.
ஆமாம்
அவன் நன்றி.
நீங்கள் சொன்னீங்கல்ல யார் யாரோ செஞ்சு தரனாங்க, 5 வருஷமா 10 வருஷமா இன்னும் ஒருத்தர் வந்து திரும்பி பார்க்கலன்னு.
ம். யாருமே தான் எங்களையா.
ஆனால் ஒன்று நீங்கள் சொன்னது மாதிரி இந்த சிவனோட வந்து சிவன் போய் லண்டனில் இருக்க ராணி அக்காவுக்கு போயிருக்குங்க. போய் அவங்கள்ட்ட சொல்லி ஏதாவது பண்ணுன்னு எனக்கு பண்ணு அப்படின்னு சொல்லி அதை செஞ்சு மூல காரணமாக மூலஸ்தானத்தில் விளக்கு வாங்கி வைக்க சொன்னாங்க பாருங்க, சர விளக்கு ஒவ்வொரு லிட்டரு என்ன ஊற்றுற மாதிரி. அதுதான் ஏன் அதை மூலதனமே. இதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டே அவங்க தான் தொடங்கி வச்சதை, அவங்க தான் தொடங்கி வச்சாங்க.
ஆமாம், அந்த வழக்கு தான் ஃபஸ்ட்டு.
இன்னமும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து பறவைகளுக்கு வந்து தொட்டி கட்டி கொடுத்து தீவனம் போடுறதுக்கு ஒரு தொட்டி, தண்ணி வைக்கிறதுக்கு ஒரு தொட்டி கட்டி கொடுத்துருந்தாங்க. இந்த தீவனமும் போடுறதுக்கு தண்ணி வைக்கிறதுக்கும் வர்றதுக்கு பாதையில் வெறும் நெறிஞ்சு முள்ளில் தான் நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. வரதுக்கு பாதையில் இல்லை, பொதுமக்கள் வந்தால் கூட போடுறதுக்கான ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த அதே லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் இப்போ இதுக்கு வந்து பாதம் அமைச்சு கொடுக்குறாங்க. வந்து தண்ணி வைக்கிறதுக்கும் தீவனம் போடுறதுக்கும் பாதம் அமைச்சு கொடுக்குறாங்க.
தண்ணி தொட்டி தீவனம் தொட்டியெல்லாம் கட்டி வச்சுக்கிறோம். ஒரு மரவாக கட்டி வச்சுருக்குறோம். மனுஷரெல்லாம் பார்த்தா பறவையெல்லாம் வராது. அதனால வந்து முள் கல் இருக்கிறதுனால யாரும் தீவனம் இதெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வரமாட்டுறாங்க. இப்போ நாங்கள் ரோடு போடுறோம். அதுக்கு
லண்டனை சேர்ந்த ராணியக்காவுக்கும் ராணியக்கா குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மகிழ்ச்சியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே
கடவுளை
கடவுளை
கடவுள்கிட்ட
வேண்டிக்கிறோம்.
வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம்.
ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். இது வரைக்கும் எல்லாருக்குமே கோயிலில் தான் நடப்பாதை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வித்தியாசமாக பாருங்க, ராணி அக்கா வந்து பறவைகளுக்கு தீவனம் போடுறவங்க வந்து காலில் முள்ளு குத்தாம வரணும் அப்படிங்கிறதுனால பாருங்க, இந்த பறவைகளுக்கு வந்து தொட்டியெல்லாம் இருக்கிற இடத்துல பாருங்க ரோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வர்ற பொதுமக்களும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆர்வமாக வந்து அவங்க என்ன வாங்கிட்டு வர்றாங்களோ அதை வந்து பறவைகளுக்கு போடுறதுக்கு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் வந்துடும். நம்ம சாமியை கும்பிட்டுட்டு போக மாட்டாங்க நேரடியாக. இந்த பறவைக்கு உள்ள தொட்டியை உள்ள வந்து ஒரு ஆர்வமாக பார்த்துட்டு அவங்க என்ன கொண்டு வராங்களோ அதை பறவைக்கு போடுறதுக்கு அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். அதை சாப்பிட்றத பார்த்துட்டு எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதை விட ராணி அக்காவுக்கும் தாண்டின சந்தோஷமா இருக்கும் இதெல்லாம் பார்க்குறப்போ.
இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பறவைகள்லாம் நிறைய வந்து சாப்பிட்டுச்சு. அதை கூட நாங்கள் போட்டாவும் எடுத்திருக்கோம். பக்கத்துலேயே இருக்க தண்ணி பைப்பு இருக்குது. அதை யாரும் வர்றவங்க, நம்மளே வர முடியலனாலும் வர்றவங்க பொதுமக்கள் யாராவது சாமி கும்பிட வரவங்க பக்கத்துலேயே பறவைகளுக்கு தண்ணி பிடிச்சி ஊற்றுற அளவுக்கு நல்ல வசதியாக இருக்குது. ஆனால் அந்த பாதை இல்லாதனால தான் யாருமே இது வரையும் செய்யலை. இப்போ முள்ளுக்கல் இருக்கிறதுனால யாரும் வர முடியலை. இனிமேல் சாமி கூட இருக்க பொதுமக்களும் வந்து டேரெக்டாக இதில் வந்து தீவனம் போடுறதுக்கு, அள்ளி போடுறதுக்கு, தண்ணி வைக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். அதனால தான் இப்போ லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ பாதைக்கான வேலையை ஆரம்பிச்சிடலாம் வாங்க.
இந்த புண்ணியமெல்லாம் அவங்களுக்கு தான் சேரும்.
இப்போ எந்த நேரமும்
ராணி அக்கா குடும்பத்துக்கு வந்து சிவனோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள் மனசார வேண்டிக்கிறோம்.
வாங்க இப்போ வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
தம்பி இதில் வந்து மயிலெல்லாம் தண்ணி தம்பி, முருகருக்கு பக்கத்திலே பாரு தம்பி, மயில் வாகனமும் வரைஞ்சிருக்காங்க பாரு தம்பி.
வாங்க,
ரெண்டு ரெண்டு மயில் ஒரு மூளைக்கு உட்காந்துருக்கு பாரு தம்பி, எவ்வளோ அழகா இருக்கு பாரு.
ம். ஆமாம் ஆமாம்,
அதுக்கு நேராகவே நம்ம வந்து தீவனம் தொட்டியும் தண்ணி தொட்டியும் அமைச்சிருக்கோம்.
கண்டிப்பாக வேலை ஆரம்பிச்சிடலாமா?
அது கண்டிப்பாக
வேலையை ஆரம்பிச்சிடலாம்,
வாங்க ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க, வேலை ஆரம்பிச்சிடலாம் வாங்க.
வாங்க போங்க.
ஒரு வித்தியாசமான சேவை இது.
ஆமா ஆமா,
இது ஒரு வித்தியாசமான சேவை. இந்த மாதிரி சேவைகள் யாரும் இது வரைக்கும் பண்ணி நானும் பார்த்ததில்ல, நானும் பண்ணதில்லை.
ஆமாம்,
நானும் இந்த வீடியோக்குள்ளே வந்ததுலேருந்து பண்ணதில்லை. இதான் புதுமையாக பண்ணுறோம்.
கண்டிப்பாக.
ஆனால் இந்த மாதிரி யாருக்கும்
இங்க பாருங்க,
அண்ணே,
வந்து வந்து மூளைகள்
நடந்து போறப்பயே பாருங்க,
நெறிஞ்சு முள்ளு நடந்து போகும்போது நெறிஞ்சு முள்ளு குத்திருச்சு.
அதனால தானே அதிகமாக யாரும்
யாரும்
இங்க இருங்க, இந்த
பொதுமக்கள் வர மாட்றாங்க.
வரமாட்டேங்கிறாங்க, கோயிலை சுற்றி யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
முல்லை பாருங்க எப்படி ஈட்டி மாதிரி எல்லா பக்கமும் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இதனாலதான் வந்து பொதுமக்கள் யாருமே வரமாட்டேங்கிறாங்க. ஐயர் வந்து தீவனம் அள்ளி போடுவாங்க பறவைகளுக்கு. நாங்களும் வந்தாக்கா இதுக்கு வந்து பறவைகளுக்கு தீவனம் தண்ணியெல்லாம் வச்சுட்டு போவோம்.
வாங்க வாங்க வாங்க.
ஆனால் பொதுமக்கள்லாம் இதுல யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
இந்த ரோடு போட்டோன்னா எல்லாருமே வருவாங்க ஆனந்தி.
ஆமா ஆமா,
இப்போ இது கட்டுறனைக்கே இதெல்லாம் செத்தி விட்டு தான் நடந்து வந்தோம். இப்போ ரோடு போட்ட பிறகு 4 பக்கெட்டு வந்து பலவை அடித்து கம்பு வச்சு ஊனி பலவை அடித்து வச்சுட்டோம்னாக்கா அதில் உட்காந்துக்கிட்டு இறாதுங்கிறதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இப்போ இது மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு மயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய உருவம் வந்து இது மேலே உட்காந்துக்கிட்டு அதை திங்க முடியலை, காலை வச்சுக்கிட்டு கீழே குமிஞ்சு திங்க முடியலை. அதனால வேண்டி இந்த இப்போ வந்து மரத்தை அடித்து அது மேலே பலகை போட்டுட்டோம்னா அதில் உட்காந்துக்கிட்டு திங்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அதே மாதிரி அடுத்து செஞ்சு கொடுத்துருவோம் இந்த ரோடு போட்டு பிடிச்சிட்டு. அதான் தம்பி நெறிஞ்சு முள்ளு, அதான் அதனால தான் தம்பி யாரும் இங்கே வர்றதில்ல.
இங்க இருங்க,
பாரு
பாருங்க எப்படி ஈட்டி மாதிரி இருக்குது பாருங்க. இதான் யானை நெரிஞ்சி. யானை நெரிஞ்சி பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் கொண்டது. அதோட முள்ளு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் சிந்தி கிடக்கு.
அது இன்னும் நிறைய முளைச்சிருக்கு.
காலில் அப்படி வச்ச உடனே குத்த ஆரம்பிச்சிடுது.
இந்த முளைச்சிருக்கு பாரு தம்பி, இந்த விதை கொட்டி இதுதான் தம்பி இந்த செடி.
இதான் யானை நெரிஞ்சி.
இது காய்ச்சிச்சுனாக்கா அவ்வளோ காய் இருக்கும்.
ம்.
அப்படியே கிராமத்தில் வந்து பழமொழி சொல்லுவாங்க, மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான்னு சொல்லி. அது மாதிரி தொட்டி கட்டி கொடுத்து தீவனம் வாங்கி கொடுத்து அதுக்கு நடந்து போய் அதுக்கு தீவனம் போடுறதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு பாதையை அமைச்சு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி யோசனையெல்லாம் வந்து யாருக்குமே வராது. அவங்களுக்கு இந்த மாதிரி மூளைக்கு இந்த போய் எட்டேறி இது மாதிரி செஞ்சுருக்காங்க பாருங்க, பெரிய பாராட்டக்கூடிய விஷயம். லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி உதவிகள்லாம் யாரும் பண்ணதே இல்லை. இதான் புதுமையாக இருக்கு. நாங்களே இது வரையும் செஞ்சதில்லை, இதுதான் புதுசாக செஞ்சுருக்கோம்.
நியூஸாக போயிடணுமா?
நடந்து போகிறதுக்கு இந்த நெஞ்சு முழு இதெல்லாம் குத்தாமல் போகலாம்.
ம்.
இந்த வாரம் தான் தம்பி, இது வரையும் தான் சங்கட்டம்.
ஆ.
அடுத்த வாரத்துலேருந்து ஜாலியாக நடந்து போகலாம் தம்பி.
கண்டிப்பாக.
இப்போ இது வரையும் போகிறவங்க வந்து அந்தந்த பின்னாடி சாமி கும்பிட்டுட்டு இங்கிட்டு வந்து வர்றவங்க இந்த கையில் கொண்டு வர பொறி கிரி கடலை ஏதாவது போடலாம், குருவிகளுக்கு பறவைகளுக்கும் போடலாம்.
ம். ம்.
பக்கத்துலேயே தண்ணி இப்போ இது இருக்குது, டேப் இருக்கிறதுனால பிடிச்சி ஒருத்தங்கன்னே ஏன்னா இருக்குல்ல வைக்கிட்டு வா, அதில் பிடிச்சி கொண்டு கொஞ்சம் ஊற்றுவாங்க.
ஆமாம். ம்.
வர்றவங்களாம் நம்மளே வர்றதுக்கு மறந்துட்டா கூட அவங்க ஊற்றுவாங்க.
கண்டிப்பாக.
நம்ம மறக்க போகிறதுல கண்டிப்பாக வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வராத அன்னைக்கு கூட அவங்க வர்ற டயத்தில் அவங்க ஊற்றி விட்டுருவாங்க. நம்ம முன்ன பண்ண வந்தாலும். பறவைகள் நடப்பாதைக்கு இப்போ வந்து கல் கொண்டு போகிறோம்.
வரவா?
ஒரு ஆள் வரணும், போகிறது சிரமம். போயிடுறேன்.
அப்படியே அப்படியே.
என்னடா வண்டியில் கல் ஏற்றி ஏத்தாச்சு, இப்போ இறக்கிடலாம்.
எது செய்யினும் நடுக்கடலில் விழுந்து கிடக்கும் இடர் போல எது வந்தாலும் என்னை கரையேற்றுகின்ற திருவுள்ளம் கொள்வாயாக. ஒன்றாகி பலவாகி நிற்கின்ற என் உமையவளே.
கல் வச்சு கட்ட ஆரம்பிச்சிட்டோம்.
பறவைகள் பாதை அமைக்கிறதுக்கு இப்போ மண் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
என்ன தூக்கி போடுற?
கிளாஸ்.
தியாகேசன் ஆனால் சிவபெருமான். வலிமை மிக்க ராவணனின் தோள்கள் நெறிய விரலால் ஊன்றி பின் அவன் ஈசனை அழுது தொழுது சாமகீதம் பாடிட அவனுக்கு அருள் புரிந்தார். எனவே இவ்வீசனை உடலில் உயிர் உள்ள அளவும் தொழுது வணங்கிட மனத்துயர் நீங்கும்.
மண்ணெல்லாம் போட்டு தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். தண்ணி பிடிச்சி விட்டா தான் நல்லா செட் ஆகும். அது மேலே வந்து கல் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்க, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு.
மேலே புறா உட்காந்துருக்கு பாரு.
மண் போட்டு தண்ணி பிடிச்சி விட்டு 3 நாளாக ஆச்சு. இப்போ மட்டப்படுத்திக்கலாம். தும்பிச்சு போட்டு அடித்து நல்லா மட்டப்படுத்திக்கலாம். இப்படி அடித்து மட்டப்படுத்தினீங்கன்னா தான் கல் போட்டோம்னாக்கா மோடு பள்ளம் விழுவாமல் இருக்கும் மட்டமாக. இதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் மோடு பள்ளம் இருந்துச்சுன்னா மம்முடியால் சுற்றி விட்டு மேலே எம்சாண்டு போட்டு நல்லா மட்டப்படுத்திக்கலாம். மட்டை பழைய வச்சு தும்பிச்சு போட்டு 2 ரெண்டாக அடிச்சாச்சு, நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே எம்சாண்டு போட்டு மட்டப்படுத்திக்கலாம். பாருங்க, பறவைகளுக்கு வந்து எவ்வளோ பொறி முறுக்கு கடலை எல்லாமே போட்டு போனோம். தீவனமெல்லாம் எல்லாமே தின்னுடுச்சு. நேற்று தண்ணியெல்லாம் பிடிச்சி விட்டு எம்ஜாண்டெல்லாம் போட்டு நல்லா அடிச்சுட்டு போயிருந்தேன். இப்போ எம்ஜாண்டு போட்டு மறுபடியும் ஒரு நடம் மட்டப்படுத்திக்கலாம். அதை கல் படுத்துறதுக்கு எம்ஜாண்டு போட்டு மட்டப்படுத்தியாச்சு. இப்போ தாறு படுதா போட்டுக்கலாம். இதுக்கு இந்த கல் இடுக்கில் வந்து பில்லு முளைக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி தார் படுதா போடுறோம். தார் படுதா போட்டோம்னா அதை பொத்துக்கிட்டு வர முடியாது. இல்லை வெந்து எல்லாமே அழுகி போயிடும். பில்லெல்லாம் இதில் வராது மேலே.
பறவைக்கு தீனி போகிறதுக்காக பாதானா?
நம்ம அதுக்கு யாராவது பண்ணுவாங்களா தம்பி? இந்த அக்காவுக்கு யோசனை வந்திருக்கு பாரு தம்பி.
ஆமாம், கண்டிப்பாக.
வேறு யாருக்கும் இந்த மாதிரி யோசனையெல்லாம் வரவே வராது.
சைடில் ஒன்று, இது ஒரு டிசைன் ஆனது.
இது ஒரு டிசைனாக போடுறேன் தம்பி.
சரி சரி, ஒவ்வொன்றும் ஒரு மாடலு.
ஆமாம், ஒவ்வொரு ஒரே மாடலாக வந்துச்சுன்னா ஒரு மாதிரியாக இருக்கும்ல, அதுக்காக தான் ஒன்று ஒன்றுக்கு ஒவ்வொரு டிசைன்.
ம், சரி சரி.
இதே மாதிரி கல் படுத்திக்கலாம். இப்போ
பறவைகள் பாதைக்கு கல் போட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ போட்டுடலாம்.
ஆனந்தி கல் எடுத்து கொடு மாமான்னு போட்டுறேன்.
அந்த எடுத்து தரேன்.
விறுவிறுப்பாக எடுத்தா நீ எவ்வளோ வேகமாக எடுத்து கொடுக்குறியோ அவ்வளோ சீக்கிரம் போடுவேன்.
இந்த வெள்ளைக்கல்.
வர வர கல்லெல்லாம் போட்டாச்சு. எம்ஜாண்டு கொட்டி அடிச்சுக்கலாம்.
எம்ஜாட்டு போட்டாச்சு. தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி ஊற்றி தும்பிச்சு போட்டு அடிச்சுக்கலாம். இடுக்குள்ளெல்லாம் போயிரும் தம்பி. இது சின்ன சின்ன இடுக்கு தானே, அப்படியே போயிடும் அது மண்.
ம் ம்.
அதுக்கு பிறகு தும்பிச்சு போட்டு அடித்தோம்னா நல்லா செட் ஆயிரும். அதில் நனைஞ்சா போதும், அது இழுத்துரும். கல் படுத்தி எம்ஜாண்டு போட்டு அடித்து சைடு கட்டிகிட்டு இருக்கோம். இப்போ பாதைக்கும் கோயில் தளத்துக்கு வந்து ரேம்பு மாதிரி அடிச்சு விட போகிறோம். இப்போ
அதில் பூசி விடுங்க அங்கிட்டு மண்ணு மேலே.
பாருங்க, பறவைகளை எல்லாமே அழகா சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. பாதி சாப்பிட்டுட்டு மேலே மரத்து மேலே உட்காந்துருக்குறாங்க, பாதி கீழே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம கிட்ட போனோம்னா நம்மளோட காலடி தடம் மட்டும் ஓடிடும்.
எவ்வளோ அழகாக திங்குது பாரு ஆனந்தி.
பறவைகள் சரணாலயம். இன்னும் கொஞ்சம் தொட்டி கூட பெருசாக இருந்திருக்கலாம்.
பறவை தொட்டிக்கு பாதை போட்டு ஒரு வாரம் ஆச்சு. இப்போ மண் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம்.
என்ன புகை கொசு மருந்து மாதிரி இருக்கு.
இவ்வளோ பவுடராக இருக்குது. எம்ஜிஆர்ட்டு கொட்டியாச்சு. நல்லா கூட்டணும். அப்போ தான் இந்த இடுக்கில் எல்லாம் மண் போய் இறங்கும். மண் இறங்குனுச்சுன்னா கல் அசைவு இல்லாமல் நல்லா செட் ஆயிரும். இது
என்ன பார்க்குறது தான் வேலை ஈஸியாக இருக்கும்.
வந்து
பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
பார்க்குறதுக்கு என்ன கல் தானே போட்டுருக்காங்கன்னு நினைப்பாங்க.
ம்.
ஆனால் இது போடுறவங்களுக்கு எவ்வளோ சங்கடங்கிறது அவங்களுக்கு தெரியாது.
எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ வேலைகள் கொள்ளுது அதில்.
ஒரு வாரமாக காய வச்சு செட்டான பிறகு எம்ஜாண்டு காய வச்சு இந்த வெயிலுக்கு இதை போட்டு அந்த எண்டு இருக்கெல்லாம் கூட்டி விட்றதுக்கு தண்ணி பிடிச்சி மறுபடியும் ஒரு ரெண்டா மட்டை போட போட்டு தும்பிச்சு போட்டு அடித்து எல்லாம் செட் ஆக்கணும். பார்க்குறவங்க இந்த வேலையை ஈஸியாக சொல்லிவிடுவாங்க.
ம்.
என்ன இதுதானான்னு செய்கிறவங்களுக்கு தான் தெரியும் இது சிரமமெல்லாம். இது கல் போட்டு ஒரு வாரம் ஆச்சு. எம்ஜாண்டு போட்டு நல்லா கூட்டி விட்டாச்சு. காஞ்ச பிறகு இப்போ வந்து தும்பிச்சு போட்டு அடிச்சுக்கிட்டோம்னா அந்த இடுக்கில் கொஞ்சம் கொஞ்சம் போகாது, நல்லா இறங்கிரும் கீழே. இதே மாதிரி தும்பிச்சு போட்டு நல்லா மொத்தமாக தட்டிக்கலாம்.
நல்லா தெரியுதானே இறங்குதே?
இறங்கு தம்பி, இங்கே தெரியுதுல்ல.
ம்.
இந்த கல் அதிர்வலையாக இறங்குது.
இந்த பொடி அடிக்கிறோம்னா இந்த அதில் குதிக்குது, அதுலேயே இந்த சின்ன எடுக்கல போயிடும்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
மிகு ஸ்ரீ சௌந்தர நாயகி அம்மன் சமேத ஜடாயுபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம். நேரம் மாலை 4 மணி.
அது
பாருங்க, கல்லை பாருங்க எப்படி கலர்ஃபுல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு கண்ணை பறிக்குது.
என்ன பறவைகள் பறவைகள் பறவைகளுக்கு தீனி போடுறதுக்காக வேண்டிய.
தம்பி ஒரிஜினல் ஷேப்பு தம்பி இது. ஆ எந்த அளவுக்கு பாதம் அமைச்சிருக்கோம் பாரு தம்பி, செமையா இருக்கு பார்க்கறதுக்கு.
ஆ
இப்போ இது எல்லாமே ஒரு பூங்கா மாதிரி அடிக்கடி மக்கள் வந்து இதை வந்து பார்த்துட்டு போவாங்க.
ஐயா எப்படி இருக்கு பார்க்குறதுக்கு?
ஐயா எப்படி பறவைகளுக்கு
ரொம்ப நல்லா இருக்குது பறவைகளுக்கு.
ஆ அதுக்கு முன்னாடி நீங்களே வந்து கஷ்டப்பட்டு தானே போடுவீங்க.
ஆமாம், கஷ்டப்பட்டு தான் போட்டோம். இப்போ தொட்டியெல்லாம் கட்டியிருக்கு.
எப்படி இருக்கும் நீங்கள் வர்றப்பெல்லாம்? எப்படி கீழே முள்ளு கிடக்குமா இருக்காதா?
ஆமாம், முள்ளெல்லாம் கிடக்கும், இதாக இருக்கும், ஒரே காடாக இருக்கும்.
ம் ம்
இப்போ ரொம்ப நல்லா இருக்குது.
முருகன் கோயிலேருந்து பறவைகள் தொட்டிக்கு வந்து பாதம் அமைச்சாச்சு. பாதம் அமைச்சு பறவைகளுக்கு பாருங்க தண்ணி தொட்டி ஒன்று, தீவனம் வைக்கிறதுக்கு ஒரு தட்டி. யார் இந்த சாமி கும்பிட முருகரை சுற்றி சாமி கும்பிட யார் வராங்களோ அவங்களும் வந்து முள்ளுகள் இல்லாமல் இப்போ வந்து பாதையில் நடந்து வந்து பறவைகளுக்கு இறை போடுறதுக்கோ இல்லை ஒரு தண்ணி பிடிச்சி வைக்கிறதுக்கோ ஒரு வசதியாக இந்த அக்கா செஞ்சு கொடுத்துருக்காங்க.
இந்த ஒரு வித்தியா
யாருக்குமே இந்த மாதிரி யோசனைகள்லாம் வராது. மனிதருக்கு வந்து எவ்வளவோ காசு பணம் இருந்தாலும் என்ன செய்யணுங்கிற எண்ணங்கள் வராது. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கு மூளை எப்படி எட்டேறி அவங்களுக்கு என்னென்ன செய்யலாங்கிறது ஒவ்வொரு மாதமும் ஒன்று ஒன்று யோசனை பண்ணி, அது ஒவ்வொரு மாதம்னு கூட சொல்ல முடியாது, ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று யோசிப்பாங்க. அவருக்கு வித்தியாசமாக இன்றைக்கி என்ன செய்யலாம் நாளைக்கு என்ன செய்யலாம்னு யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பறவைகளுக்காக இதுவரை யாருமே செஞ்சு, நான் என் வயசுக்கு 54 வயசாவது யாருமே செஞ்சு கொடுத்ததில்ல. இந்த மாதிரி பாதம் வச்சு கொடுத்து பாதையை தொட்டிக்கு வந்து தீனி போடுற மாதிரி அவங்க அமைச்சு கொடுத்துருக்காங்கன்னா பெரிய கடவுளுக்கு சமம் அந்த அக்கா.
பறவைகள்லாம் சாப்பிட்டுட்டு திருப்தியா போற சந்தோஷம் பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி சந்தோஷம். அது மனசுக்குள்ளேயே அவங்கள வாழ்த்துறது மாதிரி லண்டனை சேர்ந்த ராணி அக்காவை வந்து பறவைகள் எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டமா அது வந்து சிரிச்சு விளையாடுறப்ப பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி சந்தோஷம். அது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கள வாழ்த்துறது மாதிரி தான். அவ்வளோ ஒரு சந்தோஷமா பறவைகள்லாம் தீனி சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு போகுது. அந்த புண்ணியம் எல்லாமே வந்து லண்டனை சேர்ந்த ராணி அக்கா குடும்பத்துக்கு தான் சேரும். பாருங்க, பக்கத்துலேயே மரமும் இருக்கு. இந்த பறவையெல்லாம் தீனி சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு அந்த
இந்த பக்கத்துலேயே உட்காந்துருக்கு தம்பி போய்.
ம்.
எல்லாமே ஜாலியாக பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு சவுண்டு விடும் பாருங்க. அந்த சவுண்டு காதில் கேட்கறதுக்கு அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்குது. அவ்வளோ ஒரு சந்தோஷமா வந்து பறவைகள்லாம் சாப்பிட்டுட்டு தீனியெல்லாம் சாப்பிட்டுட்டு போகுது. பாருங்க, அந்த பறவைக்கு நம்ம வர்ற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் முள்ளு கல் காடெல்லாம் இருக்குது. அந்த பாதையில் நடந்து வந்து தான் இவ்வளோ நாளாக தீனி போட்டுக்கிட்டு இருந்தோம். இனிமே பார்த்தீங்கன்னா காலில் எல்லாம் முள்ளு கல் எதுவுமே குத்தாது. ஜாலியாக வந்து பறவைகளுக்கு வந்து நல்லா தீனி வச்சுட்டு அதுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு மக்கள் வர்ற மக்களும் சாமி கும்பிட்டுட்டு போகிறவங்களும் பார்த்தீங்கன்னா நிறையா அவங்களுக்கு என்னென்ன கையில் தேவைப்படுதோ அது எல்லாமே பறவைகளுக்கு வாங்கி கொடுப்பாங்க.
முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி, அதே போல் பறவைகளுக்கு பாதை கொடுத்த ராணி. இந்த காலத்துலேயும் இந்த மாதிரி ஒரு அக்காவை பார்க்குறதுக்கு மனசு நிறைவாக சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வர்றப்போ தான் இந்த பறவைகளுக்கு வந்து தீனி போட்டோம்.
ஆமாம்,
இப்போ நீங்கள் தான் டெய்லி தீனி போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த பாதையில் எப்படி வந்ததுங்கிறத பற்றி நீங்கள் சொல்லுங்கள் ஐயா.
முதல்ல பாதை ஒரே முள் கல்லுமா இருந்தது. இப்போ பாதை நல்லா இதாக போட்டிருக்கு. ரொம்ப நன்றி. பறவைகளுக்கு பாதை அமைச்சு கொடுத்தா ராணி குடும்பத்தினர், ராணி அக்கா குடும்பம் பல வருஷம் நல்லா இருக்கணும். எந்த குறையும் இருக்கக்கூடாது. ரொம்ப இதாக சேமமாக இருக்கணும். அவங்க யோசித்து பண்ணுறது எங்களுக்கே ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. உள்ளே வந்து பறவைங்களுக்கு, வெளியில் வந்து மாடுகளுக்கு, மாடு ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க ரொம்ப நல்லா சேமமாக இருக்கணும். நன்றி.
இந்த பறவைகளுக்கு பாதம் அமைச்சு கொடுத்த லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து அம்பாலேருந்து நவகிரகத்துக்கு பாதம் அமைச்சு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க வந்து யோசனை பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளே எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறோம், அடுத்தவங்களுக்கும் வாய்ப்பு கொடுப்போமேன்னு நினச்சிக்கிட்டு அம்பாலேருந்து நவகிரகத்துக்கு வேறு யாராவது பாதம் அமைச்சு கொடுத்தா அமைச்சு கொடுக்கட்டும், அப்படி இல்லைன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்காவே செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் மற்றவங்க யாரும் வீடியோ பார்க்குற நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா யாரும் செய்ய விருப்பப்பட்டீங்கன்னா அதை செஞ்சு கொடுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள் இருக்குது. அது வந்து ரொம்ப புண்ணியம் அதுக்கு செஞ்சு கொடுக்குறது. அதில் வந்து காலபைரவர் இருக்கார். அதனால் நீங்கள் விருப்பப்பட்டு செய்கிற நீங்கள் உங்கள் நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் யார் வேணாலும் அதுக்கு செஞ்சு கொடுக்கலாம்.
9 கிரகத்தில் போய் யார் மனசில் ஒரு கிரகம் வேலை பார்த்து மனசை மாற்றி செய்ய சொன்னால் செஞ்சது தான். என்னங்கய்யா அது என்னென்ன அந்த மண்டபத்தில் என்னென்ன யார் சாமி இருக்குது?
குரு இருக்குது, புதன், சனி, ராகு, கேது, சூரியன், சந்திரன்,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. நீங்கள் சொல்கிறது நவகிரகம் இல்லாமல் மற்ற என்ன சாமிகள் இருக்குது?
அந்தண்டா பைரவர் இருக்குது, சனி பகவான் இருக்குது, அதாட்டம் பாலமுருகன் இருக்குது, சூரியன் இருக்குது.
சரி. ஆ சரி. சூரியன் இருக்குது.
எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது அந்த இடத்துலையே.
அதுக்குள்ளே இருக்குது.
இப்போ இதில் யாராவது ஒருத்தர் போய் யார் மனசுலையாவது போய் அவங்க மனசுக்குள்ளே போய் இறங்கி அதுக்கு வந்து செய்யணுங்கிற எண்ணங்கள் வந்துச்சுன்னா அவங்க யாராவது செஞ்சு கொடுங்க.
அப்படி.
ஆமாம்.
கண்டிப்பாக பாலபைரவரும் அந்த நவகிரகங்களும் போய் யார் மனசுலையாவது போய் குடியேறி செய்ய சொல்லுவாங்க கண்டிப்பாக நினைக்கிறேன்.
காலப்பை
நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது செய்ய விருப்பப்பட்டீங்கன்னா அதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ராணி அக்கா எனக்கு ஒரு மாதம் டைம் ஆகும், நான் கொஞ்சம் இதாக இருக்குது, அதனால் வேறு யாரும் செய்யட்டும், அப்படி யாரும் செய்ய முன் வரவில்லை என்றால் நானே செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்.
எப்படி இருந்தாலும் இந்த நவகிரகங்களும் அந்த
இல்லைண்ணா, இல்லை ராணி அக்காவோட வாய் முகூர்த்தப்படி கண்டிப்பாக வேறு யாரும் அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கும் ஆர்டர் கொடுப்பாங்க பாருங்கள் கண்டிப்பாக.
கண்டிப்பாக கொடுப்பாங்க தம்பி.
ஆமாம்.
ஏன்னா அவ்வளோ சக்தி உள்ள
அவங்க தான் ஃபர்ஸ்ட் வழக்கு வாங்கி வச்சது.
ராணி அக்கா தான் அந்த கோயில் அண்ணா ஐயா இந்த ஐயா இந்த கோயிலில் இவ்வளோ நற்செயல் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுங்களா?
அந்த கோயிலுக்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு குத்து வழக்கு.
இதற்கெல்லாம் மூல காரணம் சேர்ந்த லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் ஐயா. அந்த மூலசானத்துக்கு வந்து விளக்கு வாங்கி வைக்க சொன்னாங்க பாருங்க, சர
ம்.
அந்த சரவலுக்கு வாங்கிட்டு வந்து பார்த்தீங்களா 3 விளக்கு,
விளக்கு. அவங்க தொடங்கி வச்சது தான் இப்போ இவ்வளவும் போய்கிட்டு இருக்கு.
ஆமாம், எல்லாமே அவங்க
அவங்க ஆரம்பித்து வச்சது தான் இவ்வளோ சிறப்பாக போயிட்டுருக்கு எல்லா வேலையும். இப்போ அவங்க இந்த பக்கம் அவங்க மனசில் போய் இந்த சிவன் குடியேறலைன்னா இந்த வேலைகள் எதுவும் நடக்காது.
ஒன்றும் இல்லை.
ஆமா.
அவன் நன்றி.
நீங்கள் சொன்னீங்கல்ல யார் யாரோ செஞ்சு தரணாங்க, 5 வருஷமா 10 வருஷமா இன்னும் ஒருத்தர் வந்து திரும்பி பார்க்கலன்னு.
யாருமே தான் எங்களையா.
ஆனால் ஒன்று நீங்கள் சொன்னது மாதிரி இந்த சிவனோட வந்து சிவன் போய் லண்டனில் இருக்க ராணி அக்காவுக்கு போயிருக்குங்க. போய் அவங்கள்ட்ட சொல்லி ஏதாவது பண்ணுன்னு எனக்கு பண்ணு அப்படின்னு சொல்லி அதை செஞ்சு மூல காரணமாக மூலஸ்தானத்தில் விளக்கு வாங்கி வைக்க சொன்னாங்க பாருங்க. சர விளக்கு ஒவ்வொரு லிட்டரு என்ன ஊற்றுற மாதிரி. அதுதான் அது மூலதனமே. இதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டே அவங்க தான் தொடங்கி வச்சதை, அவங்க தான் தொடங்கி வச்சாங்க.
ஆமா, அந்த வழக்கு தான் ஃபர்ஸ்ட்.
இன்னமும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது.
ஆமா, வேலை சிறப்பா
அதான்
இன்னமும் அந்த கோயில்களுக்கு மட்டும் இல்லை, இன்னொரு நம்ம ஊர்லேயே பக்கத்தில் நேற்று தான் வந்து முந்தா நாள் தான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க.
நடந்துட்டு.
நம்ம ஊரில் காளியம்மன் கோயில் 60 வருஷத்துக்கு பிறகு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அந்த கோயில்லையும் எந்த வேலையுமே நடக்கலை, கும்பாபிஷேகம் மட்டும்தான் பண்ணியிருக்கு. யாராவது விருப்பப்பட்டு அந்த கோயிலுக்கு ஏதாவது பண்ணணும் விருப்பப்பட்டு செஞ்சீங்கன்னாக்கா செய்யுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அது அப்புறம் பார்த்துக்கலாண்ணா. இப்போதைக்கு சிவன் கோயிலை ஃபினிஷிங் பண்ணிடுவோம். என்னய்யா?
இதுவரையும் முடிச்சிருவோம் ஃபஸ்ட்டு.
ஆமாம்.
அப்புறம் அது அடுத்த
ஆ சரிங்கய்யா.
ராணியம்மா, உங்கள் தேவைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது செஞ்சது. இதை முயற்சி பண்ணி எடுத்தது சக்திவேல், ஆனந்தி, ராஜேந்திரன். இவங்க இல்லைன்னா ஒன்றும் இல்லை. மெனக்கெட்டு முயற்சி பண்ணாங்க. அது நல்லா இதாக இருந்து இது வரைக்கும் யாரும் பண்ணவே இல்லை. ராணி அக்கா உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்கள் எல்லா குடும்பத்துக்கும் ரொம்ப நன்றி செஞ்சவங்க இதுக்காக.
ஐயா, இப்போ ரோடு போட்டு கொடுத்தவங்க, பாதை போட்டு கொடுத்தவங்க, அந்த தொட்டி கட்டவங்க எல்லாருக்கும் சேர்த்து லாஸ்ட்டில் ஒரு பூஜை போட்டுருவோமா?
போட்டுருவோம்.
எல்லாம் சிறப்பாக குடும்பங்கள் நல்லா
நல்லா எல்லா வேலை முடியட்டும், நல்லா சிறப்பாக செஞ்சிருவோம்.
ஆ சரிங்கய்யா. ஓகேய்யா.
லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து பறவைகளுக்கு வந்து சிறப்பாக ரோடு போட்டு கொடுத்துட்டாங்க. பாருங்க, பார்க்கறதுக்கு செமையா இருக்கு. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்துக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
ராணி அக்கா மற்றும் ராணி அக்கா குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காம ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.